Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பிரமாண பத்திர வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கலாயிருச்சு. ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா மிலானியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விசாரிச்சுட்ட வச்சுட்டாரு. ஸோ பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிறைய பொய்களை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேலம் நீதிமன்றத்தில் முதல் அணுகியிருந்தார். ஸோ விசாரிக்கலாம்னு சொன்னோன்னா அதுக்கு தடை பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் வாங்கியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு திருப்பி விசாரணைக்கு வரும்போது இதில் முகாந்திரம் இருந்தால் விசாரிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து தடை வாங்கிட்டார். இப்போ ஒரு மாதம் தடை வாங்கின அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் தரப்பில் வந்து விளக்கம் கேட்பாங்க. ஸோ அந்த விளக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் விசாரிங்கன்னா டைம் ஆகும். ஸோ ரொம்ப நேரம் காலம் காலம் பார்த்தீங்கன்னா கடந்து போகும். ஆனால் மிலானின்றவர் பார்த்தீங்கன்னா எல்லா ஆதாரத்தையும் பார்த்தீங்கன்னா போலீஸ்டே கொடுத்துருக்காரு. ஸோ நிறைய ஆவணங்களை பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே சேகரித்து வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்ன்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கையில் எல்லா ப்ரூஃபும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் சிக்கல் தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிரமாண பத்திர தவறானத்தை கொடுத்துருந்தா எம்எல்ஏ பதவி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா சிறை தண்டனைன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமி சிக்கல்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.